தொடக்க நூல் அதிகாரம் 43, இறைவார்த்தைகள் 1 முதல் 3 மற்றும் 6. நாட்டில் பஞ்சம் மிக கொடுமையாய் இருந்தது. எகிப்திலிருந்து வாங்கி வந்திருந்த உணவுப் பொருள்கள் தீர்ந்துவிட்டன. அவர்கள் தந்தை அவர்களை நோக்கி, நீங்கள் திரும்பி போய் நமக்கு கொஞ்சம் உணவுப் பொருள் வாங்கி வாருங்கள் என்றார். அதற்கு யூதா, அந்த ஆள் உங்கள் இளைய சகோதரனை உங்களுடன் அழைத்து வராவிடில் நீங்கள் என் முகத்தில் விழிக்க வேண்டாம் என்று எங்களை கடுமையாய் எச்சரித்துள்ளார். இஸ்ரவேல் அவர்களை நோக்கி, உங்களுக்கு இன்னும் ஒரு சகோதரன் இருக்கிறான் என்று அம்மனிதருக்கு தெரிவித்து, நீங்கள் ஏன் எனக்கு துன்பம் வருவித்தீர்கள் என்று முறையிட்டார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, யாக்கோபின் புதல்வர்கள் எகிப்திற்கு சென்று தானியங்கள் வாங்கி கொண்டு வருகிறார்கள். அந்த தானியம் தீர்ந்து விட்டது. நாட்டிலே கொடுமையான பஞ்சம், சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை. அப்ப யாக்கோபு சொல்றாரு, ஏன் ஒருவர் ஒருவர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? திரும்பவும் எகிப்திற்கு போங்க, திரும்பவும் தானியம் வாங்கி கொண்டு வாருங்கள் என்று யாக்கோபு சொன்னார். அப்பொழுது பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் அங்கு சென்றால் நம்முடைய இளைய சகோதரன் எங்களோடு வர வேண்டும், பென்யமீனை எங்களோடு அனுப்பி வையுங்கள், பென்யமீனோடு வந்தால்தான் அந்த அரசர், அந்த ஆளுநர் எங்களுக்கு தானியம் கொடுப்பார். பென்யமீன் வரவில்லை என்றால் என் முகத்தில் முழிக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டார் என்று சொன்னார்கள். அதற்கு யாக்கோபு சொல்லுகிறார், நீங்க ஏன் சொன்னீங்க உங்களுக்கு இளைய சகோதரர் இருக்கிறார் என்று ஏன் சொன்னீங்க என்று இவ்வாறு சொல்லுகிறார். அதற்கு முன்பாக ரூபன் சொல்றார், அப்பா இளைய சகோதரன் அனுப்பி வைங்க, இளைய சகோதரனுக்கு ஒன்றும் ஆகாது, எந்த ஆபத்து வராமல் நான் பார்த்து கொள்கிறேன், மீண்டும் கொண்டு வருகிறேன், ஒருவேளை ஏதாவது நடந்தால் என் இரு பிள்ளைகளையும் கொன்று விடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனா அப்பா அவர் நம்பல, ரூபனை நம்பல.
பிள்ளைகள் மேல் இவ்வாறு குற்றம் சுமத்துகிறார். ஏன் அந்த அவர்கிட்ட சொன்னீங்க, இளைய சகோதரன் இருக்கிறார் என்று ஏன் சொன்னீங்க? இவ்வாறு தன் மனதை குழப்பிக் கொள்கிறார். பிள்ளைகள் மேல் குற்றம் சுமத்துகிறார். பிள்ளைகள் எப்பவோ செய்த தவறை சுட்டி காண்பித்து அவர்கள் நம்ப மறுக்கிறார். அங்க யோசேப்பு சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தை பிரகாரம் செய்யாமல், அந்த வார்த்தையை கடைபிடிக்காமல், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், ஆசீர்வாதம் வேண்டும், தானியம் வேண்டும், ஆனா வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருக்கிறார். ஆமன் பாரதங்கள், இப்படித்தான் நாமும் கடவுளுடைய ஆசீர்வாதம் வேண்டும், ஆனா கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவதில்லை. அப்படியல்லாமல் குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது கோவப்படுவது, அவர்கள் எப்பவோ செய்த தவறை சுட்டி காண்பிப்பது, அவர்கள் இப்படி செய்திருக்க கூடாது, இவர்கள் இப்படி செய்திருக்க கூடாது என்று மனதை போட்டு குழப்பிக் கொள்வது. யாக்கோபு ஜெபிக்கிற பழக்கத்தை நிறுத்திவிட்டார். கடவுளோடு ஒரு உறவு வைப்பதை நிறுத்திவிட்டார். கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கின்ற எண்ணம் போய்விட்டது. ஐயோ, அங்கு யோசேப்பு சொல்லுகிறார், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவர் மூலமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வருகிறது என்பதை ஜெபத்தின் மூலமாக அறியாமல் போய்விட்டார். இப்படித்தான் அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, நாமும் குடும்பத்திலே நான் வருகிற பிரச்சனைகளுக்கு நம்முடைய மனதை நாமளே குழப்பிக்கொண்டு, ஒருவர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தி கொண்டு, ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ளாமல் அன்பு செய்யாமல் இருப்பதற்கு காரணம் கடவுளோடு ஒரு உறவு இல்லாததன், ஜெப வாழ்வு இல்லாததுதான் காரணம், இறை வார்த்தை கடைபிடிக்காதது காரணம். யாக்கோபு அவர் இவ்வாறு தன் உள்ளத்தை இருதயத்தை குழப்பிக் கொண்டார். நாம் அப்படி அல்லாமல் ஒவ்வொரு காரியத்திற்கும் இறைவனிடம் கேட்போம், ஆண்டவரே இதற்கு என்ன பரிகாரம், நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை கடவுளிடத்திலே கேட்டோம் என்றால் ஆண்டவர் நமக்கு அறிவுரை கூறுவார், என்ன செய்ய வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்வார்.
பிள்ளைகளுடைய குறைகளை மனதார மன்னிப்போம். பெற்றோர்களுடைய குறைகளை குற்றங்களை மனதார மன்னிப்போம். நமக்கு தீங்கு செய்தவர்களுடைய தவறை மன்னிப்போம். இந்த தவ காலத்தில் அவர்களுக்காக ஜெபிப்போம். சமாதானத்தோடு இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். கணவன் மனைவி மத்தியிலே ஒருவர் ஒருவரை பற்றி குறை கூற வேண்டாம். உன் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாதா, உங்கள் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாதா என்று ஒருவர் ஒருவருடைய குடும்பத்தை பற்றி குறைவாக பேசுவது, தரக்குறைவாக மனக்காயங்களால் நிரம்பி இருப்பது, கடைசியாக விட்டு பிரிவது அது நல்லதல்ல. மாறாக கணவன் மனைவிக்காக ஆண்டவரத்தில் ஜெபிக்கணும், மனைவி கணவனுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரத்தில் நம்மை நாம் தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் உம்மிடம் ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே. பிறருடைய குறைகளை பார்க்காமல், குற்றங்களை பார்க்காமல், உம்முடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து செயல்பட எங்களுக்கு ஞானத்தை தாங்க, அறிவை தாங்க, புத்தியை தாங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டி எழுப்புங்க ஏசப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி. எங்களுடைய நாவை உம்முடைய கண்ட்ரோல்ல வைங்க ஏசப்பா. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களுடைய நாவை கழுவுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.